எப்பயுமே சென்னிமலை முருகரை தானே பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு அவரோட அம்மா அப்பாவை பார்க்கலாமாங்க? ஆமாங்க, நம்ம முருகர் சென்னிமலை மேலே ஏறி நின்னாலும் அவரை தனியா விட்டுட்டு போக மனசு வராத அவங்க அம்மாவும் அப்பாவும் சென்னிமலை அடிவாரத்திலேயே தான் இருக்காங்க. பெரிய நாயகி உடனமர் கைலாசநாதர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். என்னடா இது, எல்லாருமே பரபரப்பா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பெயிண்ட் எல்லாம் அடிச்சு கோயில் புது கோயில் மாதிரி இவ்வளோ அழகா இருக்கே, என்ன விசேஷம்னு கேட்டா டிசம்பர் ஒன்று, அதாவது கார்த்திகை பதினஞ்சாம் தேதி காலையில ஆறரை மணிலிருந்து ஏழரை மணிக்குள்ள கும்பாபிஷேகம் நடக்க போகுதுன்னு சொன்னாங்க. ஏழு மணிக்கு மேல மலையடிவார தேவஸ்தான வளாகத்துல அன்னதானமும் கொடுக்க போறாங்க. பிள்ளையார்பட்டி, திருப்பரங்குன்றத்துல இருந்தெல்லாம் சிவாச்சாரியார்கள்லாம் வந்து கலந்துக்க போறாங்க. முக்கியமா உலகமே அதிசயமா பாக்குற மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல ரெட்டை மாட்டு வண்டியை சென்னிமலை மேல ஏத்துன பொன்னுசாமி சுவாமிகளும் வர போறாங்க. ஸோ நீங்களும் உங்க ஃபேமிலியோட வந்து இந்த கும்பாபிஷேகத்துல கலந்துக்கோங்க.